Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன்னிடம் நான் முக்கியமான விஷயத்தை பேசத்தான் வந்துள்ளேன். மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளப் போகிறாயா? இல்லை உனக்கான வாழ்க்கையை நீ வாழப் போகிறாயா? நீ எதற்கெடுத்தாலும் வாழ்க்கையில் வலிக்கிறது. சாயப்பா, என்னால் என்ன செய்ய போகிறேன் என்று முடிவெடுக்க தெரியாத நிலையில் நான் இருக்கிறேன். என் மனம் முழுவதும் காயங்களாக இருக்கிறது என்று சொல்கிறாய். இதற்கு காரணம் யார்? நீ மட்டும்தான் காரணம். என்னுடைய முடிவை செய்வதா இல்லை மற்றவர்கள் சொல்லும் பேச்சை நான் கேட்பதா என்று இதிலே தெரியவில்லை தெரியவில்லையா? உன் பிரச்சனைக்கு யார் காரணம் என்று உன் வாழ்க்கையில் நீதானே முடிவு எடுக்க வேண்டும். அவர் அவருடைய வாழ்க்கையில் அவர் அவர்கள் முடிவு எடுத்துக் கொள்வார்கள். அப்பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் முடிவு எடுக்கும் பொழுது உன்னிடம் கேட்கிறார்களா? நான் செய்யவா வேண்டாமா என்று அவர்கள் கேட்கிறார்களா? இல்லையே. நீ மட்டும் ஏன் அவர்களிடம் போய் கேட்டுக்கொண்டிருக்கிறாய்? இப்பொழுது மனம் வலிக்கிறது என்றால் நீதானே உன் வாழ்க்கையில் தேவையில்லாத நபர்களை நுழைய விட்டாய். அவர்கள் பேசுவதும் வலிக்கிறது என்று சொன்னால், ஆனால் எல்லாவற்றிற்கும் நீதானே காரணம். நீ யோசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் ஓடி வருகிறார்கள். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்லதோ கெட்டதோ இருந்தால் உன்னிடம் அதை பற்றி மறைக்கிறார்கள். உன்னிடம் அதை பற்றி பேசவும் கூட தயாராக இல்லை. நீ மட்டும் ஏன் மற்றவற்றை பற்றி யோசிக்கின்றாய்? நான் ஒரு வார்த்தை பேசினால் அவர்களது மனம் காயப்பட்டு விடுமோ, இல்லை நம்மளை விட்டு பிரிந்து விடுவார்களோ என்று யோசிக்கிறாய். ஆனால் அவர்கள் யோசிக்கவில்லையே. ஏனென்றால் நீ எதை செய்தாலும் எதை சொன்னாலும் நம்பி விடுகிறாய். உன் வாழ்க்கை இதற்கு பிறகும் நான் காப்பாற்றவில்லை என்றால் நான் உன்னுடன் இருப்பதே வீண். ஏனென் ஏனென்றால் ஆபத்தில் காப்பாத்து தன் என்னுடைய வேலை. நான் உன்னை காப்பாற்ற வந்துள்ளேன். யாருடைய உள்ளமும் காயப்பட்டு விடக் கூடாது என்பதற்காகவே நீ உன் மனதை காயப்படுத்திக் கொள்கிறாய். நீ நீயாக ஒரு உன் வாழ்க்கைய முடிவை நீ எடு. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையை சரி செய்ய முடியும். உன் மனதில் இருக்கும் கவலைகளும் காயங்களும் உன்னை விட்டு ஓடும். நான் சொல்வது உனக்கு புரியும் என்று தான் நம்புகிறேன். இதற்கு பிறகு நீ உன்னுடைய தப்பான முடிவை எடுத்தால் நான் ஒன்றுமே செய்ய முடியாது. என் மீது நம்பிக்கை வை. யாரிடமும் எந்த விஷயத்தையும் போய் சொல்ல வேண்டாம் என்று அவசியம் இல்லை. தைரியமாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.